வணக்கம் டிரைவர் சகோதரர்களே, Everest Fleet மற்றும் Uber இணைந்து உங்களுக்காக ஒரு புதிய மற்றும் லாபகரமான வாய்ப்பை கொண்டு வந்திருக்கிறது. இதனால் உங்கள் வருமானம் இன்னும் அதிகரிக்கும். ஆகஸ்ட் 18 முதல் Uber இல் கமிஷன் 0% ஆகும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இனி Uber உங்கள் வருமானத்திலிருந்து எந்த கமிஷனும் இருக்காது. முழு பணமும் உங்களுடையது. இந்த 0% கமிஷன் நன்மையை பெற நீங்கள் உங்கள் Uber அப்பிலிருந்து டிரைவ் பாஸ் எடுக்க வேண்டும். டிரைவ் பாஸ் க்கு இரண்டு விருப்பங்கள் உள்ளன. 1 நாள் டிரைவ் பாஸ் ₹140, 3 நாள் டிரைவ் பாஸ் ₹340 மட்டுமே. உங்கள் வசதிக்கு ஏற்ப 1 நாள் அல்லது 3 நாள் பாஸை அப்பிலேயே தேர்வு செய்யலாம். பாஸ் எடுத்தால் மட்டுமே டிரிப் கிடைக்கும். அதற்கு மேலாக இன்னும் ஒரு சிறந்த வசதி இன்சென்டிவ் பாஸ். இதை எடுத்தால் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். இதனால் நீங்கள் ஒரு வாரத்தில் குறைந்தது 60 டிரிப்ஸ் செய்தால் கார் வாடகை குறையும். இன்சென்டிவ் பாஸ் இன் விலை தினம் ₹99. ஆனால் ஆகஸ்ட் 24 வரை இது முற்றிலும் இலவசம். அதாவது 24ஆம் தேதி வரை எந்த கட்டணமும் இல்லாமல் முழு இன்சென்டிவ் நன்மையும் பெறலாம். நினைவில் கொள்ளுங்கள், டிரைவ் பாஸ் மற்றும் இன்சென்டிவ் பாஸ் நீங்கள் Uber இல் டிரிப் எடுத்த தினத்தில்தான் பொருந்தும். டிரிப் இல்லாத நாளில் எந்த கட்டணமும் கிடையாது. இப்போது முக்கியமானது, இந்த புதிய முறையால் உங்கள் வருமானம் 15 முதல் 20 விழுக்காடு வரை அதிகரிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் இன்று 10 மணி நேரம் வேலை செய்து ₹2400 சம்பாதித்தால், தற்போது Uber commission 20-22 விழுக்காடு மற்றும் அரசின் GST 5 விழுக்காடு கழித்து பார்த்தால், உங்களிடம் சுமார் ₹1800 மட்டுமே இருக்கும். ஆனால் புதிய டிரைவ் பாஸ் இன் மூலம் 10 மணி நேரத்தில் சுமார் ₹2800 வருமானம் கிடைக்கும். இதில் 5 விழுக்காடு GST, drive pass கட்டணம் மற்றும் இன்சென்டிவ் பாஸ் கட்டணம் மட்டும் கழித்தால், உங்கள் கையில் ₹2400 இருக்கும். பாருங்கள், வருமானத்தில் எவ்வளவு பெரிய உயர்வு. மேலும் Everest Fleet சார்பில் இன்னும் ஒரு சிறந்த சலுகை மினிமம் பிசினஸ் கேரண்டி MBG. நீங்கள் ஒரு வாரத்தில் 50 ஆக்டிவ் ஹவர்ஸ் ட்ரிப்ஸ் எடுத்தால் ₹16,000 Uber வருமான உத்தரவாதம் வழங்கப்படும். ஆக, இன்னும் என்ன காத்திருக்கிறீர்கள்? Everest Fleet மற்றும் Uber உடன் இணைந்து உங்கள் வருமானத்தை உயர்த்தி, உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். எல்லா டிரிப்ஸும் எடுத்துக் கொள்ளுங்கள், டிரிப்ஸை ரத்து செய்யாதீர்கள், MBG நன்மையையும் பெறுங்கள். நன்றி, பாதுகாப்பாக ஓட்டுங்கள் மற்றும் புதிய திட்டத்தின் முழு நன்மையையும் பெறுங்கள்.